ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 நாளில் 2 நல்ல விஷயம் இந்த சாயப்பா உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உனக்கான வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. அதுவும் இன்னும் 2 நாளில் 2 நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நல்லதொரு விதமாக நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, துன்பப்பட்ட நாட்கள் எல்லாம் போதும். துயரங்களை சந்தித்து சந்தித்து நீ மனதை ரணமாக்கி வைத்துள்ளாய். இனி அதை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். உனக்கான சில நல்லதொரு விதயங்களை உன் செவியில் சேர்ப்பேன். உன் மனதை சுத்தப்படுத்தப் போகிறேன். தைரியத்தை ஊட்டப் போகிறேன். கவலைப்படாதே, துணிந்து எழுந்து நில். துன்பப்பட விடமாட்டேன் என் செல்லப்பிள்ளையே. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துவிடக்கூடாது. அவற்றை எல்லாம் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்து கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிப்பதற்கு வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. வாழ்க்கையில் ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் அது நல்லதொரு வழியை காண்பித்துவிடும். சாமர்த்தியம் மற்றும் திறமை வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்குள் பல திறமைகள் ஒளிந்து இருக்கிறது என் செல்லமே. அதை முதலில் வெளிக்கொண்டு வரப்போகிறேன். உனக்கான திறமைகள் ஒவ்வொருவருக்கும், இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தனித்தனி திறமைகள் உண்டு. நீ அதை ஆராய்ந்து உனக்குள் என்ன திறமை இருக்கிறது என்று அதை வெளிக்காட்டி வெளிக்கொண்டு வா. அந்த திறமையை ஊக்குவிப்பதற்கு நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். அந்த திறமையை நீ வெளிக்காட்டி உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடந்துவிடும். தலையில் கை வைத்து சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. சில விஷயங்கள் மாற்றத்தில் ஏமாற்றமாக இருக்கலாம், ஆனால் அது தடுமாற்றமாக இருக்கக்கூடாது. தடுமாற்றம் இருந்தால் அதிலிருந்து தாவி வெளியே வந்துவிட வேண்டும். மனதை எப்போதும் ஒரு நிலைப்படுத்து. கஷ்டத்தில் வரும்போது ஒரு நிலைப்படுத்து. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு.
என் உதியை எடுத்து நெற்றியில் பூசு, அல்லது என் உதியை ஒரு டம்ளர் அளவு தண்ணீரில் சிறிது கலக்கி மருந்தாக எடுத்து குடித்துவிடு. உனக்கு நல்லதொரு தெம்பு கிடைக்கும். ஏனென்றால் என் உதிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதே போலத்தான் என் நாமத்திற்கும் அவ்வளவு சக்தி இருக்கிறது என் செல்லமே. சில நேரங்களில் வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனை பிரச்சனை என்றே இருந்து கொண்டு உன் மனதை நீயே ரணப்படுத்தி வைத்திருக்கிறாய். பிரச்சனைகளை பிரச்சனை என்று சொல்லாமல் எப்படி இருப்பது என்று சாயப்பா என்று என்னிடத்தில் கேட்கிறாய். அது எனக்கு தெரியும் என் செல்லமே. ஏனென்றால் இவ்வளவு நாள் உனக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் உனக்கு நான் அள்ளி கொடுத்திருக்கிறேன். அது ஏன் இப்பொழுது உனக்கு குறைந்திருக்கிறது என்றால், சற்று என்னை நீ நம்புவதற்கு நீ சற்று குறைந்து, நம்பிக்கை சற்று குறைந்து இருக்கிறது. நம்பிக்கை குறையக்கூடாது என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பும் என் செல்ல பிள்ளைக்கு நான் என்றும் சாயப்பா கைவிட மாட்டேன். உனக்கான ரெண்டு விஷயங்கள் என்று சொன்னேன், என்ன தெரியுமா? நீ தேடிக்கொண்டிருந்தாயே ஒரு வேலை, அரசாங்க வேலை, அது நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. அது இன்னும் 2 தினங்களில் உன் கைகளில் அந்த வேலைக்கான ஒப்பந்தம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். அல்லது நல்லது ஒரு செய்தியை கேட்பாய், அதற்கான ஒரு செய்தியை செவி வழி செய்தியாக இருக்கலாம், அல்லது அஞ்சலகத்திலிருந்து ஒரு தபால் மூலமாகவும் இருக்கலாம். வேலை வேலை என்று என் செல்லப்பிள்ளை ஏங்கிக் கொண்டிருந்த உனக்கு நல்லதொரு வேலையை கொடுக்கப் போகிறேன். ஆனால் அந்த வேலையை நீ சாமர்த்தியமாக தக்க வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் என் செல்ல மகளுக்கு கல்யாண தடைகள் நிறைய இருந்தது. அதையெல்லாம் நிவர்த்தி செய்யப் போகிறேன். உன் கல்யாண தடைகளை நீக்கி நிச்சயமாக நல்லதொரு துணையை உனக்கு நான் அனுப்பப் போகிறேன். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். நல்ல ஒரு செய்தி, பணவரவு, நோய் நொடி கஷ்டங்கள் இல்லாமல் மன அமைதியுடன் வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும், ஆயிரங்கள் பிரச்சனைகள் வரும். யாருக்குத்தான் இந்த பிரபஞ்சத்தில் கவலைகள் இல்லை, துன்பங்கள் இல்லை சொல் பார்க்கலாம். எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான சங்கடங்கள், துயரங்கள். அவற்றிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்று நான் உனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். தைரியமாக இருக்க வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும்.
பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியக்கூடாது. அந்த பிரச்சனைகளை எவ்வாறு சமாளிக்கலாம் என்பதை நீ சற்று யோசனையுடன் செயல்பட்டால் அதிலிருந்து நீ நிச்சயமாக வெளிவந்து விடுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே, எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து வாழ்க்கையை முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் அதற்கு முன் நின்று நான் உனக்கு அங்கு நான் உன்னை வரவேற்பேன் என் செல்லமே. ஆனால் அது உனக்கு தெரியாது. ஏதாவது ஒரு உருவத்தில் உனக்கு நான் அங்கு நான் காட்சி தருவேன். நீ கஷ்டத்திலிருந்து வெளிவந்து விட்டாய், கவலைப்படாதே. பண கஷ்டத்திலிருந்து வெளிவந்து விட்டாய், நோய் கஷ்டத்திலிருந்து வெளிவந்து விட்டாய். இனி உனக்கு பாதுகாப்பு வளையத்தை போட்டு விட்டேன், கவலைப்படாதே. குழந்தை பாக்கியம் வேண்டி என்னிடத்தில் பல முறை சாயி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது மனதார நினைத்தாய். நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு குழந்தை செல்வத்தை உனக்கு நான் அருள் பாலிப்பேன். கவலைப்படாதே என் மகளே. நீண்ட நாள் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உன் இல்லத்தில் வந்து சேர்த்து விடுவேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். சதா சர்வமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைகளை நான் நிர்கதியாக விடமாட்டேன், ஏமாற்ற மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே. ஏனென்றால் நீயும் திறமைசாலிதான் கடவுளின் படைப்பில். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் நீயே குறைவாக நினைத்தவர்கள் குறைவாக நினைக்காதே. உன்னை எப்போதும் குறைவாக நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமயமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய் என் செல்லமே. உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. நான் சொன்னேன் அல்லவா, இன்னும் சில நாட்களில் உனக்கான திடீர் திருப்பம் கிடைக்கும் என்று. நல்ல விஷயம் ரெண்டு கேட்கப் போகிறாய், நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. எது? உன் பிரார்த்தனை. ஏனென்றால் பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டது. நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கான உதவியை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைப்பேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். எது? அன்னம் வேண்டி வருவோரை வயிறு புடைக்க பசியாற்றி அனுப்பிவிட்டால் நிச்சயமாக நீ நலமோடும் வளமோடும் வாழ இந்த சாயப்பா உனக்கு அருள் புரிவேன் என் செல்லமே. இது உனக்கானது சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.